Welcome to Autokaaran SeaFoods. இப்போ இந்த திருக்க துண்டு கருவாடெல்லாம் நம்ம எப்படி ரெடி பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன திருக்கெல்லாம் வந்துச்சுன்னா அதை வாங்கி நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி காய வச்சு அதை சின்ன திருக்கையா கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரியான திருக்க துண்டுகள்லாம் ஐம்பது கிலோ நூறு கிலோ சம்டைம்ஸ் டன் கணக்குலையும் வரும். அந்த மாதிரியான திருக்கையை வாங்கி அதை பீஸ் பீஸா கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா காய வச்சதுக்கு அப்புறம் பாக்ஸ்ல போட்டு அதை பேக் பண்ணி உங்க கையில கொடுத்துட்டு இருக்கோம். இந்த திருக்கை துண்டு கருவாடு குழந்தை பெற்ற தாய்மார்கள் மட்டும்தான் சாப்பிடணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல, எல்லாருமே சாப்பிடலாம். அதுக்கடுத்து இந்த முட்டி வலி, மூட்டு வலி, இந்த ஜாயிண்ட் வலி இதெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பா அதை வாங்கி சாப்பிடுங்க. இது இந்த கருவாடு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்ல கருவாடு. இந்த பால் நெத்திலி குழந்தை பெற்ற தாய்மார்கள் கண்டிப்பா சாப்பிட வேண்டிய ஒரு கருவாடு. காரல் கருவாடும் அப்படிதான். நீங்க அந்த காரல் கருவாடை வாங்கி ரசம் வச்சு சாப்பிடலாம், மிளகு ரசம் மாதிரி சாப்பிடலாம், அதை வந்து அவியல் வச்சு சாப்பிடலாம். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா எங்களுக்கு குழந்தை பெற்ற தாய்மார்கள் என்ன சாப்பிடலாம், என்ன கருவாடு சாப்பிடலாம் அப்படின்னு தான் நிறைய என்கொயரி வருது. அது ஏன்னு தெரியல. பட் வந்து எங்களோட ஒரு ரெக்கமெண்ட், கண்டிப்பா உங்க வீட்டு பக்கத்துல ஒரு மீன் மார்க்கெட்ல இந்த திருக்க கருவாடோ, காரல் மீனோ, இந்த பால் நெத்திலியோ இந்த மீன்கள்லாம் கிடைச்சுன்னா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. கருவாடு வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம Autokaaran SeaFoodsல குழந்தை பெற்ற தாய்மார்களுக்குன்னு சொல்லி இது மாதிரியான துண்டு திருக்க, பால் நெத்திலி, காராலு, சின்ன திருக்க இந்த மாதிரியான தனியா ஒரு மெனுவே இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம Autokaaran SeaFoodsல நெத்திலி கருவாடு, சென்னாக்குனி கருவாடு, ஐர கருவாடு, வாழை கருவாடு, சாவாழை கருவாடு இப்படின்னு அனைத்து விதமான ராமேஸ்வரம் உலர் கருவாடுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மாலத்தீவு மாசி துண்டு கருவாடு இருக்கு, மாசி தூள் கருவாடு இருக்கு. ஸ்கிரீன்ல தர ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணியோ உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு புடி ஒரு கடி, வீடியோ முடிஞ்சு.